வணக்கம் சகோ, நான் மைக்கேல் ராஜ். இந்த வீடியோவில் என்னால் ஏன் இங்கிலீஷில் பேச முடியல, சில சூழ்நிலைகளை என்னால் இங்கிலீஷில் பேசிட முடியுது, சில சூழ்நிலைகளை என்னால் இங்கிலீஷில் பேச முடியல, எப்படி வார்த்தைகளை கனெக்ட் பண்ணி பேசுறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். இங்கிலீஷில் மொத்தம் மூணு லெவல் இருக்குங்க. இதில் நம்ம எந்த லெவலில் இருக்கோம் அப்படிங்கிறது தெரிஞ்சாதான் இன்னும் பெட்டர் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு எந்த லெவலுக்கு போகணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால அந்த மூணு லெவல் என்னங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துக்கலாம். என்னோட ஐடியாலஜியில், என்னோட அண்டர்ஸ்டாண்டிங்கில் level one, level two, level three. Level ஒன்னில் நமக்கு கிளியராக இருக்கும் அப்படின்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் நம்மளால் இங்கிலீஷில் பேசிட முடியும். லெவல் ஒன் மூலியமாக நம்ம ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இங்கிலீஷில் பேசிட முடியும். லெவல் டூவில் நம்ம கிளியராக இருக்கும் அப்படின்னா எயிட்டி பர்சன்டேஜ் நம்மளால் இங்கிலீஷில் பேசிட முடியும். லெவல் த்ரீ நம்ம ரொம்ப வெல் வெர்ஸ்டாக இருக்கும் அப்படின்னா, கிளியராக இருந்தோம் அப்படின்னா நம்மளால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இங்கிலீஷில் பேசிட முடியும். இதில் லெவல் ஒன் இந்த ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இங்கிலீஷ் எதில் கவர் ஆகுது அப்படின்னா டுவெல் டென்ஸ் இருக்குல்ல, டுவெல் டென்ஸுமே நமக்கு அத்துப்படியாக இருக்கணும். எந்த ஒரு டென்ஸ்ல இப்போ சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்க்கு எக்ஸாம்பிள் சொல்லுங்க அப்படின்னா சொல்ல தெரியணும், அது எப்படி யூஸ் பண்றதுன்னு தெரியணும். பாஸ்ட் கண்டினியூஸ்க்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்க அப்படின்னா சொல்ல தெரியணும். இந்த மாதிரி டுவெல் டென்ஸ்லயுமே நம்ம கிளியரா இருக்கணும். இந்த டுவெல் டென்ஸ்லயுமே கொஸ்டின் கேட்கறதுக்கு தெரிஞ்சிருக்கணும், அதுக்கு ஆன்சர் பண்ணவும் தெரிஞ்சிருக்கணும். டுவெல் டென்ஸ்லயுமே கொஸ்டின் கேட்கவும் ஆன்சர் பண்ணவும் நமக்கு தெரியுது அப்படின்னா நாம லெவல் ஒன்ல ஃபார்ட்டி பர்சன்டேஜ்க்கு நம்மளால இங்கிலீஷ்ல பேசிட முடியும். இப்போ நீங்க லெவல் ஒன்ல இருக்கீங்களாங்கிறத செக் பண்றதுக்காக ஒரு சின்ன கொஸ்டின் கேட்கறேனே. நான் அவனுக்காக இரண்டு மணி நேரம் காத்திருந்தேன். நான் அவனுக்காக இரண்டு மணி நேரம் காத்திருந்தேன். இது இங்கிலீஷ் எப்படி சொல்லுவீங்க? I had been waiting for him for two hours. I had been waiting for him for two hours. நான் அவனுக்காக இரண்டு மணி நேரம் காத்திருந்தேன் அப்படின்னு சொல்லி பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல நான் சொல்லியிருக்கேன். ஸோ டுவெல் டென்ஸையும் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுது அப்படின்னா நீங்க லெவல் ஒன்ல ஃபார்ட்டி பர்சன்டேஜ் உங்களால் இங்கிலீஷ்ல பேசிட முடியும். இதை கொஸ்டினா மாற்றணும், அதுக்கு ஆன்சரா மாற்றணும், இது இதுவும் தெரிஞ்சிருக்கணும். லெவல் டூ அப்படிங்கிறது பெரிய பெரிய சென்டென்சஸ் உருவாக்குற ஒரு ஏரியா. ஃபார் எக்ஸாம்பிள் அதுல தான் டைரக்ட் அண்ட் இன்டைரக்ட் ஸ்பீச் இருக்கும். ஒருத்தர் சொன்னதை இன்னொருத்தர்ட்ட போய் சொல்றது அப்படிங்கிற விஷயம் தெரி சொல்லணும் அப்படின்னா இப்போ நான் சொல்றதை நீங்க இன்னொருத்தர்ட்ட போய் சொல்லணும். அதுக்கு டைரக்ட் அண்ட் இன்டைரக்ட் ஸ்பீச் தெரிஞ்சாதான் உங்களால நான் சொன்னதை இன்னொருத்தர்ட்ட போய் சொல்ல முடியும். இந்த மாதிரி direct and indirect speech, if கிளாஸ்னு ஒன்று இருக்கு, ரிலேட்டிவ் கிளாஸஸ்னு ஒன்று இருக்கு, if class ஒன்று இருக்கு, ரிலேட்டிவ் ப்ரொனவுன் யூஸ் பண்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கு, கம்பைனிங் டூ சென்டென்சஸ் இருக்கு. ஸோ ரெண்டு சென்டென்ஸை ஒரே சென்டென்ஸாக மாத்துறது, இந்த simple sentence sorry simple compound complex இதெல்லாம் தெரிஞ்சிருப்போம்ல, படிச்சிருப்போம்ல. இந்த விஷயத்துல நீங்க கிளியரா இருக்கீங்க அப்படின்னா எந்தெந்த சூழ்நிலைகள்ல எந்தெந்த ஃபார்மேட்டை நீங்க யூஸ் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுது அப்படின்னா நீங்க லெவல் டூ எயிட்டி பர்சன்டேஜ் உங்களால இங்கிலீஷ்ல தட்டி தூக்கிடலாம். எயிட்டி பர்சன்டேஜ் கிளியரா இருக்கும். லெவல் த்ரீல எது எதெல்லாம் கவர் ஆகும் அப்படின்னா செலெக்ஷன் ஆஃப் வேர்ட்ஸ்னு ஒரு விஷயம் இருக்கு. இதே ஃபார்மேட் தான், இதுல என்ன யூஸ் பண்றோமோ டுவெல் டென்ஸ் தான், அதே டைரக்ட் அண்ட் இன்டைரக்ட் ஸ்பீச் தான். ஆனா அதுக்குள்ள யூஸ் பண்ற வார்த்தைகள் இருக்குல்ல, அந்த அந்த வார்த்தைகள் ரொம்ப ஹைஃபையா இருக்கும். ஸோ செலெக்ஷன் ஆஃப் வேர்ட்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். செலெக்ஷன் ஆஃப் வேர்ட்ஸ் ரொம்ப ஹைஃபையா இருக்கணும், ரொம்ப அட்வான்ஸ் லெவல்ல இருக்கணும். அதே மாதிரி ஃப்ரேசஸ் இருக்கு.
ஃப்ரேசஸ்ன்னு ஒன்று இருக்கு, அதுவும் நம்ம அதிகமாக தெரிஞ்சுக்கணும். ப்ராவர்ப்ஸ்ன்னு இருக்கு, இடியம்ஸ் இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு தெரியுது அப்படின்னா நம்ம லெவல் த்ரீயை ஈஸியாக கிளியர் பண்ணிட முடியும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இங்கிலீஷ்ல forty percentage first part twelve டென்ஸ்குள்ள இருக்கு. அதே மாதிரி அதை கொஸ்டினா மாத்துறது ஆன்சரா மாற்ற தெரிஞ்சிருக்கு அப்படின்னா உங்களால ஃபார்ட்டி பர்சன்டேஜ் மேனேஜ் பண்ணிட முடியும். முப்பத்தஞ்சு மார்க் எடுத்தா பாஸ்ல நாற்பது மார்க் இதை கொடுப்பேன், நான் கொடுப்பேன். இதுல உங்களுக்கு பேசிக்கா நீங்க தப்பிச்சு வந்துட முடியும். எயிட்டி பர்சன்டேஜ்குள்ள நீங்க போறீங்க அப்படின்னா உங்களுக்கு direct and indirect speech, active voice, passive voice, if clauses, relative pronoun use பண்ண தெரிஞ்சிருக்கணும். சிம்பிள், காம்பவுண்ட், காம்ப்ளெக்ஸ் இந்த மூணு விஷயம் நீங்க கிளியரா இருக்கீங்க அப்படின்னா உங்களால எயிட்டி பர்சன்டேஜ் யூஸ் பண்ண முடியும். இதுல தான் அந்த நெய்தர் ஆர், எய்தர் ஆர் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அது பூராமே இந்த கண்டிஷனுக்குள்ள தான் வருது. அட்வான்ஸ் லெவல் வேர்ட்ஸ் யூஸ் பண்றீங்க, இதே ஃபார்மேட் தான் அட்வான்ஸ் லெவல் வேர்ட்ஸ் யூஸ் பண்றீங்க அப்படின்னா நீங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இங்கிலீஷ்ல பேசிட முடியும். ஏன் என்னால நல்லா இங்கிலீஷ் பேச முடியல அப்படிங்கிறதையும், ஏன் என்னால் நல்லா சமைக்க முடியல அப்படிங்கிற அந்த ஒரு கொஸ்டினையும் நான் கனெக்ட் பண்ணி உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்றப்போ ஈஸியா புரியும்னு நினைக்கிறேன். ஏன் என்னால நல்லா சமைக்க முடியல? ஏன் அப்படின்னா எனக்கு எது பருப்பு, எது அரிசி, எது தோ எது உளுந்து, எது சீரகம், எது மல்லித்தலை எதுவுமே தெரியாது அப்படின்னு என்னால் என்ன பண்ண முடியும்? சும்மா தான் உட்காந்துருக்க முடியும். பேசிக்கா ஒரு சில விஷயங்கள் இது இது இப்படிதான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சது அப்படின்னா கஞ்சி சோறாவது வச்சு கொடுத்துருவேன். சுடு தண்ணி அதில் அரிசி போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு சாப்பிட முடியும். அந்த மாதிரி பேசிக் லெவல்ல நமக்கு சில விஷயங்கள் தெரியுது அப்படின்னா சமையல்ல நம்மளால பேசிக் லெவல்ல தான் சமைக்க முடியும். இதே இது எனக்கு மசாலா ஐட்டம்லாம் எல்லாமே தெரியும், அது எந்தெந்த அளவுக்கு சேர்க்கணுங்கிறது ஓரளவுக்கு தெரியும் அப்படின்னா பிரியாணி சமைக்கலாம், சிக்கன் கிரேவி சமைக்கலாம், தால்ச்சா செய்யலாம், தயிர் வெங்காயம் செய்யலாம். இந்த மாதிரியான விஷயமா நம்ம சேர்த்து எக்ஸ்ட்ரா செய்ய முடியும். அந்த மாதிரி எயிட்டி பர்சன்டேஜ் நம்மளால சமைக்க முடியும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது இந்த ஹோட்டல்ல எல்லாம் தொப்பி போட்டு செஃப் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இந்த குவாலிட்டியில பருப்பு இருக்கணும், இந்த குவாலிட்டியில அது மிளகு பட்டை இந்த மாதிரியான ஐட்டம்லாம் இருக்கணும், இந்த அளவுல சேர்க்கணும், இந்த அளவுக்கு தான் அதை ஹீட் பண்ணணும், பாத்திரம் இவ்வளவு பெருசு இருக்கணும், இந்த மாதிரி அட்வான்ஸ் லெவல்ல அவங்க செஞ்சு வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி அட்வான்ஸ் லெவலுக்கு போகணும் அப்படின்னா இன்னும் நம்ம டீப்பா போகணும். ஸோ சமையல் செய்யற முறை ஒண்ணுதான், சமையலுக்கான பொருட்கள் ஒண்ணுதான். ஆனா அதுல இருக்க அந்த இன்ஃபர்மேஷன், அந்த நாலேஜை பொறுத்து நம்ம அட்வான்ஸ் லெவலுக்கு போறது இருக்கு. ஸோ சமைக்க முடியல அப்படிங்கிற ஒரு விஷயமும் இங்கிலீஷ்ல பேச முடியலங்கிற விஷயமும் ஒண்ணுதான். அதிகமான வார்த்தை தெரியல, அதனால இங்கிலீஷ்ல பேச முடியல. அதிகமான உணவுப் பொருட்களை பத்தி தெரியல, அதனால சமைக்க முடியல. ஓரளவுக்கு இங்கிலீஷ் வார்த்தைகள் தெரியுது, அதை எப்படி சென்டென்ஸா பயன்படுத்தணும்னு தெரியுது, ஓரளவுக்கு சமையலுக்கான பொருட்கள் தெரியுது, அதை பொறுத்து என்னால சில விஷயங்கள் சமைக்க முடியுது. அட்வான்ஸ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ண முடியுது அப்படின்னா எக்ஸாக்டா இது இது இந்தந்த குவாலிட்டியில தான் இருக்க முடியும் அப்படிங்கறத என்னால சொல்ல முடியுது அப்படின்னா நான் செஃபா மாறிடுவேன். சிம்பிள். நீங்க எந்த லெவல்ல இருக்கீங்க அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்க. இதுக்கப்புறம் லெவல் ஒன்னுல இருக்க விஷயங்கள்ல இருந்து நம்ம போவோம். லெவல் ஒன்னுக்கு தேவையான விஷயங்கள் என்ன, அதுல எது எதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்குறேன். சொல்லிக் கொடுக்குற கேப்ல நானும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தான் சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ இதுல நான் பெரிய மாஸ்டர் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை, நானும் கத்துக்க வேண்டியவன் தான். நானும் லெவல் டூல தான் இருக்கேன். உங்களோட சேர்ந்து நான் லெவல் த்ரீக்கு போக ட்ரை பண்றேன். Okay, thank you.